ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று நல்ல செய்தி தர உன் வீடு தேடி உன் வாராகி தாய் வந்து விட்டேன். நிச்சயமாக நீ இதை கேட்கும் வேளையில் இந்த வாராகி தாய் தரும் சத்திய வாக்கு எது என்ன? இன்று நீ நினைத்த விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது. அதை நடக்கச் செய்வேன் இந்த வாராகி தாய். இந்த தாயை நம்புவாய்தானே? செல்வமே, பணப்பிரச்சனையினாலும் மனப்பிரச்சனையினாலும் குழப்பங்களும் கண்ணீரும் கஷ்டமும் தொடர்ந்து உன் மனதை அரித்து என் பிள்ளையான உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் உன் வாராகித்தாய் சொல்வதை கேள். ஒரு சில காலகட்டங்களில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலை வரும்போது உன் மனமானது தளர்ந்து விடுகிறது. அதனால் தான் நீ இணை நினைத்த இலக்கை அடைய முடியாமல் இருந்தாய், தவித்தாய், ஒரு சில சிக்கல்களில் சிக்கிவிட்டாய். பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை என்பது வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டமானதுதான். அதிலிருந்து மீண்டு வர அநேக நாளாகும். நம்பிக்கையோடு நான் சொல்வதை செய்தால் பணப்பிரச்சனையிலிருந்து மீள்வாய், கடன் பிரச்சனையிலிருந்து மீளுவாய், நல்ல வாய்ப்பு கிடைக்கும். பாரங்களை சுமந்து சுமந்து மனதை தளர விட்டுவிட்டால் அதிலிருந்து மீள முடியாது. பாதையை இலக்கை அடையும் போது மேடு பள்ளத்தை தாண்டித்தானே வர வேண்டும். அந்த மேடு பள்ளத்தை தாண்டி வரும்போது உண்டாகும் பிரச்சனை அதிகமாக இருக்கத்தானே செய்யும். நீதான் அதை சரி செய்யணும். அந்த தடைகளை எல்லாம் தகர்த்து வரணும்னா நீ கவனமாக செயல்படணும். ஒவ்வொரு நாளையும் கவனமாக செயல்படுத்தணும். யாருடன் பேச வேண்டும், யாருடன் பேசக்கூடாது, யாரிடம் சொல்லணும், யாரிடம் எதை சொல்லணும் என்ற தெளிவு பிறக்க வேண்டும். நடந்ததையெல்லாம் ஒப்பித்து கொண்டு இருக்கக்கூடாது. உனக்கு நடக்க இருப்பதையெல்லாம் ஒப்பித்து கொண்டு இருக்கக்கூடாது. உன்னுடைய செயலை உன் குடும்பத்தோடு சேர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கான வழி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். உனக்கானது எல்லாவற்றையும் நான் நல்ல முறையில் செய்துதானே தருவேன். அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கும் என் பிள்ளைகளுக்கு துணையாக நான் இருக்கிறேன். நீ தேடிச் செல்வதை விட தேடி வருவோர் மீது மிகவும் அன்பு செலுத்து. எதிலும் எச்சரிக்கையாக மட்டும் இரு. ஏன்னா இது ஒரு மாயையான உலகம். எல்லா விதமான மல மனிதர்களும் கலந்துதான் இருப்பார்கள். எப்போதும் எதிலும் தேவையை மட்டும் எடுத்துக்கோ, தேவையில்லாததை விட்டுவிடு. நீ வாழ பிறந்தவள், ஆள பிறந்தவள், சாதிக்க பிறந்தவள், சாதனை படைக்க பிறந்தவள். உன் செயலில் நம்பிக்கையோடு இருக்கணும். உன் வாராகித்தாய் உனக்கு அதிர்ஷ்டத்தை மேல் அதிர்ஷ்டம் நிச்சயமாக தருவேன். அதன் பலனாகத்தான் இன்று உனக்கு நல்ல விஷயம், நீ எதிர்பார்த்த விஷயம் அது நல்ல விஷயமாக நடக்கப் போகிறது.
இந்த விஷயத்திற்காக எத்தனையோ தடங்கல்களை சந்தித்து விட்டாய், போராட்டமும் அடைந்து விட்டாய். இன்று எனது வாக்கினை நீ முழுமையாக கேட்கும் நொடி உன்னுடைய மனதிலுள்ள சகல கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் நிறைவாக நிச்சயமாக நிறைவேறும். முழு மனதோடு முழுமையாக நம்பிக்கை கேள், நம்பிக்கேள், கவனமாக கேள். நீ எனக்கு செய்த ஆராதனைகளை தோற்று போகும்படி விடமாட்டேன். உன் ஆசைகளை என்றும் நிறையாசையாக்க மாட்டேன். உற்சாகம் இல்லாமலோ மனச்சோர்வுடனோ நான் என்றும் இருக்க விடமாட்டேன். உண்மையான பக்தர்களின் மனதில் மட்டுமே நான் இருப்பேன், நான் வசிப்பேன் தங்கமே. நானே பாதுகாவலனாக இருப்பேன், துணையாக இருப்பேன். அப்படியான உண்மை தரும், உண்மையான அன்பு தரும் உன் காரியங்களை உனக்கு முன் நானே செய்து முடிப்பேன். இவையெல்லாம் வெறும் பேச்சல்ல, என் வாக்கு. இந்த வாராகி தாயின் சத்தியமான வாக்கு. என் நாமத்தை நீ இடைவிடாமல் ஜெபித்து கொண்டு எந்தவிதமான சகடங்களையும் நேருக்கு நேர் சந்தித்தால் எல்லா விதமான ஆபத்துகளும் பறந்தோடிவிடும். அம்மா என் தாயே, வாராகி தாயே என்று கூப்பிடு. எந்த கஷ்டம் வந்தாலும் கூப்பிடு, வாராகி தாயே என்று சொல். சொன்ன உடனேயே அடுத்த நொடியில் நான் ஓடோடி வருவேன் என் பிள்ளைக்கு உதவி செய்வதற்கு. எப்போதெல்லாம் சங்கடங்கள் உனக்கு வருகிறதோ அப்போது எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் என்னை அழைச்சிக்கோ. உனக்கு தேவையான அனைத்து சக்தியையும் புத்தியையும் நான் உனக்கு கொடுத்து சங்கடங்களிலிருந்து நான் உன்னை நிச்சயம் காத்துக்கொள்வேன். என் மீது முழுமையான உறுதியான நம்பிக்கை வைத்தாலே போதும், நிச்சயம் உனக்கு எல்லாமே தானாகவே நடக்கும். நிச்சயம் உனக்கு நல்லதாகவே நடக்கும், தாமதமாக நடக்காது. என் மீது முழுமையான உறுதியான நம்பிக்கை வைத்தால்தான் நடக்கும். இந்த தாயை புரிஞ்சிக்கோ. எல்லா விளைவுகளுக்கும் நடக்கும் எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் நன்மைக்கே என்பதை மட்டும் உறுதியாக புரிஞ்சுக்கோ, நம்பு. இன்னும் ஒன்றை புரிஞ்சுக்கோ, என்னன்னா உன் வாராகி தாய் சத்திய தேவி. முழுமையான பக்தியோடு நீ கரம் குவித்தால் எங்கிருந்தாலும் ஓடோடி வருவேன். ஆனால் நீ கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்கும் போது மனம் உடைந்து போகக்கூடாது. பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்பதை கவனித்த வண்ணம் இரு. எந்தவித சூழலிலும் உன்னுடைய முயற்சிகளிலிருந்து விலகக்கூடாது. எதற்காகவும் கலங்கக்கூடாது, எதற்கும் இடம் தரக்கூடாது. நினைக்காதே, வேண்டாம். எத்தனையோ தருணத்தில் நீ துயரத்தை அனுபவித்து விட்டாய். இப்போது கால நேரம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறது. அனைவருக்கும் இந்த கால நேரம் ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் வராது.
அனைத்திலும் இருந்தும் விடுபடப் போகிறாய். இழந்தது அத்தனையும் வந்து சேரும் காலம் இது. வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயர்ந்து வாழத்தான் போகிறாய். அதையும் நான் பார்க்கத்தான் போகிறேன். தாமதமாக நான் காரியம் வெற்றிகரமாக நிறைவேறும் தருணம் இது. சோதனை காலங்களை எல்லாம் எதிர்த்து நின்று தாண்டி வந்த நீ உன் வெற்றி காலங்களில் தாண்டி போகாதே. உனக்கான கால நேரம் என்பது சர்வ நிச்சயமான இதுதான். பல தடைகளை தாண்டி வந்த போதிலும் நீ உன் சந்தோஷத்தை தவறவிடக்கூடாது. உறுதியான நம்பிக்கையோடு காத்திரு. நீ நினைத்த எல்லாம் உன்னை வந்து சேரும் காலம் இது என்று இந்த சத்திய வாக்கை முழுமையாக கேட்ட உனக்கு இனி எல்லாமே வெற்றிதான். இந்த வாராகி தாயை நம்ப போகிறாய். முழு மனதோடு நம்ப போகிறாய். அனைவருக்கும் இந்த பதிவை பகிரப் போகிறாய். பகிர்ந்த வேளையில் உனக்கானது நல்லது நடக்கும். தான் மட்டும் சந்தோஷம் இல்லாமல் மற்றவர்களும் சந்தோஷப்பட வேண்டும் என்ற எண்ணம் என் பிள்ளைக்கு மட்டும்தான் இருக்கும். என் பிள்ளையின் குணம் உயர்ந்த குணம், நல்ல குணம், நல்ல பண்பாட்டில் வளர்ந்துள்ளாய். உன்னுடைய குணத்தை பார்த்து நானே பெருமைப்பட்டுள்ளேன், பெருமிதப்படுகிறேன். செல்வமே, நாலு பேருக்கு உதவி செய், நல்லது செய், உன்னால் முடிந்ததை செய். சரியாக பேசு, தவறாக பேசாதே. உனக்கானது உனக்கானது உன்னிடத்தில் உனக்கான சரியான நேரத்தில் வந்து சேர்ந்துவிடும், நடைபெற்றுவிடும். நான் இருக்கிறேன். உன்னுடன் உன்னிடம் நிறை குறை என்பதை சூழ்நிலைகளில்தான் உணர முடியும். உன் வாழ்க்கை என் பொறுப்பு. நீ உயர்ந்த நிலையில் நல்லபடியாக வாழப்போகிறாய். என் அன்பு பெற்ற என் அன்பு பிள்ளை, நீ என் ஆசீர்வாதம் பெற்ற அன்பு பிள்ளை. நீ நினைத்தது அனைத்துமே நடக்கப் போகிறது. உன் கஷ்டத்திற்கெல்லாம் முடிவு வரப்போகிறது. அவசரப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். உன்னுடைய வாராகித்தாய் அனைத்தையும் நல்ல வழியில் செய்து காண்பிப்பேன், செய்து தருவேன். நம்பு தங்கமே. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.